ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. திருப்போரூர் கந்தசுவாமி கோவில் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதுக்கு பக்கத்துலயே இருக்க இந்த பிரணவமலை நம்மள எத்தனை பேருக்குங்க தெரியும்? ஆமாங்க, புதுப்பாக்கம் வீர ஆஞ்சநேயர் கோவிலை போலவே இது ஒரு சின்ன மலைங்க. இதுக்கு பேரு பிரணவமலை. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் இது மேலே ஏறி இறங்குற அளவுக்கு சுலபமா இருக்குங்க. படி மேலே ஏறி நம்ம கந்தசுவாமி கோவிலோட கோபுரத்தை இங்கிருந்தே நம்மளால பார்க்க முடியும். இந்த கோவில் வந்து சுத்திலுமே ரொம்ப அழகா இருக்குங்க. கிரீனிஷா சன்செட்டு, சன்ரைஸ் இந்த டைம்ல நீங்க போயிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். கோயில் சுத்து வட்டாரம் உங்களுக்கு இப்படிதாங்க இருக்கு. இங்க சிவபெருமான் கைலாசநாதராகவும் அம்மன் வந்து பாலாம்பிகையாகவும் காட்சி தராங்கங்க. அது மட்டும் இல்லாம வீரபத்திரன், கால பைரவர், சூரியன் இப்படி நிறைய தெய்வங்களும் இவங்களை சுத்தி இருக்காங்க. சிதம்பரம் பிள்ளைகள் வந்து இந்த கோவில்ல இருந்தே சுரங்க வழி அமைச்சு திருப்போரூர் கந்தசுவாமி கோவிலுக்கு போற மாதிரி ஒரு சுரங்க பாதையும் அமைச்சிருக்காங்கங்க. இந்த கோவிலுக்கு வந்து கண்டிப்பா நீங்க பாருங்க. இது வந்து ரொம்ப பழமையான சக்தி வாய்ந்த கோவிலுங்க.